பிரசித்தமாயிற்று. அடுத்த வசனம், அடுத்த வசனம், கலிலேயாவிலும் தெக்கப்போலியிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலுமிருந்து. நல்லா கவனிங்க, நானூத்தி முப்பது வருஷம் இருள், ஜனங்களுக்கு வெளிச்சமே இல்லை. இயேசு வந்து பிரசங்கம் பண்றாரு, ஒரே பிரசங்கம் தான் பண்ணி முடிக்கிறாரு. வசனம் சொல்லுது, கீர்த்தி சீரியா பக்கத்து நாட்டுக்கு போயிருச்சு, கீர்த்தி தெக்கப்போலிக்கு போயிருச்சு, கீர்த்தி யூதேயாவுக்கு, எருசலேம் யூதேயாவுக்கு போயிருச்சு, ஹெட் குவார்டர்ஸ்க்கு போயிருச்சு, கீர்த்தி எங்க போயிருச்சு? யோர்தானுக்கு அப்புறத்துக்கு ஃபாரினுக்கு போயிருச்சு. No WhatsApp, no Facebook, no Twitter, no poster, no பதவி, பட்டம், பதவி, மண்ணாங்கட்டி எதுவும் கிடையாது. இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிநாட்டிலிருந்து அவருடைய கீர்த்தி பிரசங்கமாச்சுன்னா அதுக்கு காரணம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருந்த அபிஷேகம் தானே ஒழிய அவரை சுத்தி இருந்ததல்ல. ஜனங்க இருள தான் இருப்பான், ஜனங்க மண்ணாங்கட்டியா தான் இருப்பான். அவனுக்குள்ள எழுப்புதலை கொண்டு வர வேண்டியது உனக்குள்ள உள்ள அக்கினி தான் அவனுக்குள்ள எழுப்புதலை கொண்டு வருமே ஒழிய அவன் மண்ணாங்கட்டி மண்ணாங்கட்டின் திட்டத்துல ஒரு பிரயோஜனம் இல்லையே. நிறைய ஊழியக்காரங்க இன்னைக்கு விசுவாசிய சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க இதெல்லாம் எனக்கு அதுல சிலர்லாம் சொல்லுவாங்க, அந்த பாஸ்டருக்கு நல்ல விசுவாசி எனக்கும் வந்து மாட்டி இருக்குதே. அவன் சொல்றது எனக்கும் வந்து மாட்டி இருக்குதே. ஏங்க விசுவாசினா யார் தெரியுமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. விசுவாசினா யாருன்னா பரலோகத்துக்கு போறதுக்காக கர்த்தர் செலக்ட் பண்ணது. அது யாருன்னு கேட்டீங்கன்னா வசனம் சொல்லுது ஒன்னு கொரிந்தியர்ல, கர்த்தர் பைத்தியமானவைகளையும் பலவீனமானவைகளையும் தெரிந்து கொண்டார். அப்படித்தானே இருக்கு வசனத்துல. கர்த்தர் யாரை தெரிஞ்சுக்கிட்டாரு? பைத்தியத்தையும். அப்ப உங்ககிட்ட கர்த்தர் கொடுத்ததெல்லாம் யாரு? பைத்தியமோ பலவீனமோ? அந்த பைத்தியத்தை புத்தியை தெளிய வச்சு நல்லா மாத்தி ஞானமா மாத்தி பரலோகத்துக்கு கூட்டு போனோம். பலவீனமானதை பலப்படுத்தி பரலோகத்துக்கு கூட்டு போனோம். அந்த வேலை ஒரு ஊழியக்காரனுக்கு கொடுக்கப்பட்டது. நீங்க அவனை பார்த்து பைத்தியத்தை கொடுத்திருக்கிறாரு, பைத்தியம், இந்த பைத்தியத்தை என்கிட்ட கொடுத்தாரு, இந்த பைத்தியத்தோட மாரடிக்கிறேன்னு, இந்த பைத்தியத்தோடயே வாழ வேண்டியிருக்குது, இந்த பைத்தியத்தை கூட நீ தான் பைத்தியம். பைத்தியத்துக்கிட்ட பைத்தியத்தை கொடுப்பாரு. யோசிச்சு பாருங்க. நீங்க சொல்றது எப்படி இருக்கு தெரியுமா? மெக்கானிக் ஷாப்ல போய் அங்க போய் நின்ன உடனே, என்னங்க இந்த மெக்கானிக் ஷாப் ஃபுல்லா உடஞ்ச வண்டியா இருக்குது, ஒரே ரிப்பேர் ஆன வண்டியா இருக்குதுன்னா பின்ன மெக்கானிக் ஷாப்ல என்ன இருக்கும்? ரிப்பேர் சரி பண்றதுக்கு வந்த வண்டி இருக்கும். நீங்க சொல்றது எப்படி இருக்கு? ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பாருங்க, எல்லாத்துலயும் பெட்ல ஜனங்க படுத்து கிடக்குறாங்க, ஒரே பேஷண்டா இருக்குது. பின்ன ஹாஸ்பிட்டல்ல என்ன இருக்கும்? பேஷண்டா இருக்கும், சரியாகிறதுக்கு வந்திருக்குது. நீங்க சொல்றது அப்படிதான் இருக்குது. என்னங்க சர்ச்சுக்குள்ள ஒரு நல்ல விசுவாசியே இல்ல, கேட்கவே மாட்டேங்குது, வசனம் போகவே மாட்டேங்குது. அதை சரி பண்றதுக்கு தான் கர்த்தர் கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்து வச்சிருக்கிறார். அவனை சரி பண்ற டூல் உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர்ட்டு தான் இருக்குது. அவர்தான் பலவீனங்களை